தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணத்தின் போது தனக்கு எந்த போட்டியிலும் களமிறங்க வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என்பதால் இஷான் கிஷன் விரக்தியில் இருந்தார். அப்போது டெஸ்ட் அணியிலும் தனக்கு களமிறங்க வாய்ப்பு அளிக்கப்படாது என்பதை அறிந்த அவர் மனமுடைந்து இந்திய அணியை விட்டு சிறிது காலம் விலகி இருக்க முடிவு செய்தார். அது இந்திய அணி நிர்வாகத்தில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. பின்னர் அவரை ஆப்கானிஸ்தான் டி டுவெண்டி தொடர், இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் என எந்த அணியிலும் தேர்வு செய்யவில்லை. அப்போது அது குறித்து ராகுல் டிராவிட்டிடம் செய்தியாளர் கேட்டபொழுது இஷான் கிஷன் உள்ளூர் டெஸ்ட் தொடரில் பங்கேற்று தான் தேர்வு செய்யப்பட தயார் என்பதை அறிவித்தால்தான் அவரை நாங்கள் அணியில் தேர்வு செய்ய உள்ளோம் என்றார். ஆனால் இஷான் கிஷன் அதன் பின்னும் உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்கவில்லை. இந்த நிலையில் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் மற்றும் கேப்டன் ரோஹித் சர்மாவை முடிவை மீறி இஷான் கிஷன் தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரில் பங்கேற்காமல் தாமாக விலகியதாலும் அதன் பின் உள்ளூர் தொடரில் ஆடுமாறு கூறியும் அதை செய்யாமல் இருப்பதாலும் அவரை அடுத்த ஓராண்டுக்கு இந்திய அணி தேர்வு செய்யக்கூடாது என பிசிசிஐ தரப்பில் தடை விதித்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் விசாகப்பட்டினம் டெஸ்ட் போட்டியின் முடிந்த பின்பு அளித்த பேட்டியில் தான் அவரை கண்டிப்பாக உள்ளூர் போட்டிகளில் ஆட வேண்டும் என கூறவில்லை என அந்தர்பல்டி அடித்துள்ளார். இது பற்றி டிராவிட் பேசுகையில், நாங்கள் யாரையும் எதிலும் இருந்து ஒதுக்கி வைக்கவில்லை. எல்லோருக்கும் அணியில் இடம் பெற வழியுண்டு. நான் அவரை உள்ளூர் போட்டிகளில் ஆட வேண்டும் என கூறவில்லை. அவர் கொஞ்சம் cricket ஆடிவிட்டு அணிக்கு திரும்ப வேண்டும் என்றுதான் கூறினேன். முடிவு அவருடையதுதான். நாங்கள் அவருக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. அவர் இன்னும் போட்டிகளில் ஆட ஆரம்பிக்கவில்லை. எப்போது தயாராக இருக்கிறோம் என்பதை அவரே முடிவு செய்ய வேண்டும் என ராகுல் டிராவிட் தெரிவித்துள்ளார்.